ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். sunpictures பிரம்மாண்டமாக வந்து கூலி படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா jailer two படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறாங்க. jailer two படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வந்து பொங்கல் அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு வெளியாகி மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஏன்னா யூடியூப்பில் வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து jailer two படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர்லேயே வந்து ரஜினி சாரோடைய அந்த ஜெயிலர் படத்தில் வந்து இன்டர்வல் பிளாக் வரும், அதில் எடுத்திருக்க மாதிரி அப்படியே எடுத்திருப்பாங்க. anirudh, nelson எல்லாமே வந்து அந்த டீசரில் பார்த்துருப்பீங்க. எல்லாரையுமே அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ சூப்பராக வந்து ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ சூப்பராக வந்து டீசரை வந்து கொண்டு போயிருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் jailer two படத்தில் வந்து balakrishnaவும் நடிக்கிறாரு. balakrishna வந்து ஜெயிலர் படத்தில் வந்து சிவராஜ்குமார் நடித்த கேரக்டரில் வந்து இவர் நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. ஒரு முக்கியமான பயங்கரமான ஒரு ரோலில் வந்து balakrishna நடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் balakrishna வந்து முதல் முறையாக ரஜினி சார் கூட சேர்ந்து நடிக்கிறனால படத்துக்கு மிகுந்த எதிர்பார்ப்பு வந்து அதிகமாகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் படத்தை வந்து ஆங்கிலத்திலும் வந்து வெளியிடுறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மொழிகளில் வந்து jailer two படத்தை வந்து வெளியிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவல் வந்திருக்கு. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம். ஓகேங்களா? மொத்தம் ஆறு மொழிகளில் வந்து jailer two படத்தை வந்து வெளியிட போகிறாங்க. முதல் முறையாக வந்து jailer two படத்தை வந்து ஆங்கிலத்தில் வந்து வெளி வெளியிட போகிறாங்க. ஏன் அப்படி சொ ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதாவது இங்கிலீஷில் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி முதல் முறையாக ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் உருவாகுது அப்படின்னா அது ஜெயிலர் டூவாக தான் இருக்கும். ஓகேங்களா? தலைவருக்கு மட்டும்தான் இது சாத்தியம். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் jailer two படத்தை வந்து எடுக்க போகிறாங்க. jailer two படத்தோட அந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ பார்த்திங்கன்னா ஒரு தேர்வு வச்சு ஒரு டெஸ்ட்டு வச்சு நிறைய பேர்த்த வந்து சென்னையில் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்குண்டான அந்த தகவல்களும் வந்து கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் அப்டேட் தருவோம். ஓகேங்களா? ஏன்னா தேர்வு முடிஞ்சிருச்சு, யார் யார் நடிக்க போகிறாங்க அப்படிங்கிறத வந்து சன் பிக்சர்ஸே அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த அப்டேட்ஸ்க்கு வெயிட் பண்ணுங்கள். jailer two படத்தை வந்து ஆங்கிலத்திலும் நீங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இது வேறு லெவல் அப்டேட். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.